Bigg Boss season நைனோட இன்றைய நாளுக்கான மூணாவது ப்ரோமோவில் எப்பயுமே வாட்டர்மெலன் ஸ்டாரோட சேர்ந்து காசிப் பேசுகிற விஜே பார்வதி இந்த ப்ரோமோவில் நம்ம அகோரி கலையரசனோட சேர்ந்து புறம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் பக்கத்தில் இல்லை இல்லையா, கடைசியில் நம்ம திவாகர் வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றியே புறம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, திவாகர்லாம் ஒரு அளவுக்கு தான், அவர் இங்கேயும் பேசுவார் அங்கேயும் போய் பேசுவார், அவரால் நம்பவே முடியாது அப்படின்னு திவாகரையும் வந்து பார்த்திங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரவீன், அதுக்கப்புறம் வந்து சபரி, இவங்க எல்லார பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் பார்வதி கலைக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அக்க மொத்தத்தில் இதே மாதிரி ப்ரோமோ ஏற்கனவே பார்த்துருப்போம். அப்போ நம்ம திவாகரோட சேர்ந்து விஜய் பார்வதி அடுத்தவங்களை பற்றி பேசியிருப்பாங்க. இதில் என்ன, கலைக்கிட்ட கலையோட சேர்ந்து திவாகரையே புற பார்வதி புறம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.